ஒன்னும் பெரிய விஷயம் இல்லைங்க, அவ்வளவு சாதாரணமான எளிமையான விஷயம் இது. உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம் இது. இதை பாருங்க, ஒரு 45 சென்ட்டுங்க இந்த வரப்பை உயர்த்திருக்கிறேன். இங்க பாருங்க, ஒரு 3 அடி 4 அடி உயரம். இந்த வயல்லே இருக்கிற மண்ணை தான் அள்ளி போட்டிருக்கிறேன். இதே பாருங்க, இதே பள்ளத்துல நிக்கிறேன். இந்த ஆட்டம் மேடு, இந்த மண்ணையே அள்ளி தான் வரப்பை உயர்த்திருக்கிறேன். இதுக்கு நீங்க வெளியூர்ல எல்லாம் போய் மண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்து கொட்ட வேணாம், அள்ளி உயர்த்தியாச்சுங்க. இந்த 4 அடி உயரம் அந்த பாருங்க, சுத்தீரும் பாருங்க. அப்படியே காட்டுங்க தம்பி, எல்லாத்தையும் நல்லா காட்டுங்க. எல்லா இடத்துலயும் போட்டிருக்காங்க. இது உள்ள மழை பெய்யுது, இந்த தண்ணி எங்கெங்க போவோம்? அதுவும் வெளியில ஓட முடியாத அளவுக்கு பெருசா போட்டிருக்காங்க பாருங்க வரப்ப. வெளியில எங்கேயுமே போக முடியாது. எவ்வளவு மழை பெஞ்சாலும் இது உள்ளதான் நிற்கும். இது மாதிரி நீங்க எந்த ஊர்ல வரப்ப உயர்த்தினீங்கனாலும் உள்ள தண்ணி நிற்கும். இப்போ இதுல 4 அடி உயரம் மழை பெய்யுது, தண்ணி நிக்குதுங்களா? இதோ பாருங்க பக்கத்துல, இதோ பாருங்க அங்க ஒரு வயல் இருக்கு, இதோ அங்க ஒரு வயல் இருக்கு. அப்படியே பாருங்க, இதை நான் காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, அது ஒரு வயல் இருக்கு. இதை விட அது மேடு நிலம் பாத்தீங்கன்னாலே தெரியும். அந்த பக்கம் வயல் இருக்கு, நெடுக்க வயல் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு. இதோ எனக்கு இந்த பக்கம் பாருங்க, இடது கை பக்கம், இந்த பக்கம் கண்ணு கட்டின வரைக்கும் வயல் இருக்குங்க. அதுல எங்கெங்க வரப்பு இருக்கு? 4 அடி உயரம் இந்த வயல்ல மட்டும் தண்ணி நிக்கும். அதுல அரை அடிக்கு மேல எங்கெங்க தண்ணி நிக்கும்? அரை அடி தண்ணி ஒரு வயல்ல நான் சொன்னா ஒரு ஏக்கர்ல ஒரு அங்குலம் 110 டன்னு. விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. இது நம்ம சொல்லிங்க, விஞ்ஞானி சொன்னதுதான். ஒரு அரை அடி வரப்பு கூட இல்லாத வயல்ல அதுல எங்க தண்ணி நிக்கும்? அவ்வளவு தண்ணி அவங்க உடனே வெட்டி விட்டாங்கன்னா எங்க இருந்து மேகம் கிடைக்கும்? அரை அடி தண்ணி பெய்யுற அளவுக்கு மேகம் இருந்தா தானே அரை அடி மழையே கிடைக்கும். அரை அடி வரப்பு கூட இல்லாத இடத்துல அரை அடி மழை வேணும்னா அதுக்கு அரை அடி மழை உண்டாகிற அளவுக்கு மேகம் வேணும்ல. முதல்ல ஒரு ஊருக்கே மழை வேணும்னா ஒரு ஊருக்கே மழை பெய்யுற அளவுக்கு நீரை உண்டாக்குற அளவுக்கு மேகம் வேணும். மரம் இல்ல, ஒரு ஊரு பூரா மழை பெய்யணும். மரம் இருக்கிற இடத்துலயும் பெய்யணும், மரம் இல்லாத இடத்துலயும் பெய்யணும். அவ்வளவு மேகம் வேணும். ஒரு ஊர்ல ஒரு 20-30 இடத்துல வைக்கிற மரம் மட்டும் எப்படிங்க ஒரு ஊர்ல 500 மரம் எப்படிங்க ஒரு ஊருக்கே மழையை உருவாக்குற அளவுக்கு மேகத்தை உருவாக்க முடியும்? ஆனா இந்த மாதிரி நெல் வயல்கள் 4 அடி உயரம் 5 அடி உயரம் தண்ணி, மழை பெய்யுற தண்ணி அவ்வளவும் தேக்கி வச்சுக்கிட்டு அவ்வளவே ஆவியாக்கும். காடுகள் வந்து அவ்வளவு தண்ணியை தேக்கி வைக்க முடியாது. வரப்புகளே இல்லைனாலே நீங்க தண்ணியை தேக்க முடியாதுங்க. வரப்புகள் இல்லைனாலே பெய்யுற தண்ணியெல்லாம் பள்ளத்தை நோக்கி ஓடிடும். வீட்டு கூரையில பெய்யுற தண்ணீர் ஓடிடும், சாலையில பெய்யுற தண்ணீர் ஓடிடும், வரப்போட சரிவுகள்ல பெய்யுற தண்ணீர் ஓடிடும், ஆற்றங்கரைகள்ல பெய்யுற தண்ணீர் ஓடிடும், மலையோட சரிவுகள்ல பெய்யுற தண்ணீர் ஓடிடும், காடுகள்ல பெய்யுற தண்ணீர் ஓடிடும். அப்புறம் இந்த கடலை கொள்ளை, கம்பம் கொள்ளை, கேவுரு கொள்ளை, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, மாந்தோப்பு, இதுல எல்லாம் பெய்யுற தண்ணீரெல்லாம் வெட்டி விட்டுருவாங்க. ஏன்னா தண்ணி நின்னா ஆபத்து இல்லை மரத்துக்கு. ஒரே ஒரு இடத்துலதான் தண்ணி நிற்கும், நெல் வயல்கள்ல மட்டும்தான்.
4 அடி உயரம். இந்த ஒவ்வொரு ஆண்டா நான் காட்டிக்கிட்டே இருக்கேன். இதை தான் நான் செய்ய முடியும். பல இடங்களில் கேட்குறவங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். நான் எப்படி தான் நிரூபிக்க முடியும்? ஒரு தனி மனுஷன் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க நினைச்சீங்கன்னா செஞ்சு பார்க்கலாம். எனக்கு வயசு 66 ஆகுது. கிட்டத்தட்ட 15-16 வயசுல நானே கடப்பாறையால போட்டது இந்த அவ்வளவு பெரிய வரப்பும். பல ஆண்டுகள். அப்பெல்லாம் ஜேசிபியே கிடையாது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு அங்குலம் மழை பெஞ்சாலும் இது உள்ள நிற்கும், ஒரு நாள் பூரா பெஞ்சாலும் நிற்கும், ஒரு வாரம் பெஞ்சாலும் நிற்கும், ஒரு மாசம் பெஞ்சாலும் இதுக்கு மேல வழியிற அளவுக்கு இருந்தாதான் வெள்ளமே வராது. முதல்ல அவ்வளவு தண்ணி உள்ளேயே நிற்கும். இந்த மாதிரி வரப்ப உயர்த்தாம நீங்க பூமியில தண்ணியை நிறுத்த முடியாது. மிக பெரும் அளவுல நீராவி கிடைக்காது. மிக பெரும் அளவுல நீராவி உயரமா போகலன்னா மேகங்கள் கிடைக்காது. ஒரு ஊருக்கே வேண்டிய அளவுக்கு மழை பெய்யணும்னா அந்த மழை பெய்யுற அளவுக்கு மேகங்கள் வேணும். அந்த மேகங்கிறது நீராவி. ஒரு ஊருக்கு தேவையான நீரை நீராவியா மாத்தி மேகங்களை மாத்தினா தானங்க மழை கிடைக்கும். ஏங்க 1 லிட்டர் தண்ணி ஆவியா போகுது, திருப்பி அந்த ஆவி நீராவி தண்ணியா மாறுது. எவ்வளவு தண்ணியா மாறும்? 2 லிட்டரா மாறுமா? 1 லிட்டரா தானங்க மாறும். 1 லிட்டர் தண்ணி ஆவியாக்குனீங்கன்னா 1 லிட்டர்ல எவ்வளவு நீராவி கிடைக்குமோ அவ்வளவுதான் கிடைக்கும். திருப்பி அந்த நீராவியை குளிர் வச்சா 1 லிட்டர் தண்ணி தான் கிடைக்கும். அப்போ ஒரு ஊருக்கு வேண்டிய தண்ணீரை நீங்க மழையா பொழிய வைக்கணும்னா ஊருக்கு வேண்டிய தண்ணீரையே தேக்கி வைக்கணும் முதல்ல. அப்ப இன்னொரு விஷயம் இருக்கு அதுல. அப்ப ஊர் பூரா வயல் இல்லை, ஆனா எப்படி மழை பெய்யுதுன்னு கேட்பீங்க. ஒரு கேள்வி, நியாயமான கேள்வி இருக்கு. கடல் இருக்கு பாத்தீங்களா? பூமியில 3 பங்கு கடல். இதை வச்சுக்கிட்டு இந்த பழகுன யானையை வச்சுக்கிட்டு பழகாத யானையெல்லாம் பழக்கிறது மாதிரி இந்த மேகம், இந்த வயல்வெளியில இருக்கிற மேகத்தை உருவாக்கி இதை காத்த உருவாக்கி பருவ காற்றுகள் ஆடி காத்துங்கிற பேர்ல அழுத்தம் மிகுந்த நீராவியை உருவாக்கி கடல்கள்ல இருக்கிற நீரையும் இழுத்துட்டு வந்து மழையை பொழிய வச்ச தொழில்நுட்பம் தமிழர்களுடைய வயல்வெளி தொழில்நுட்பம். இதை இந்த இடத்துல அவசியம் சொல்லி ஆகணும். ரைட்டா? நீங்க மறுபடியும் சொல்றேன், நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலும் சொல்லிட்டேன், 2 பதில் சொல்லிட்டேன். ஒண்ணு, வரப்புகளை உயர்த்தாம பூமியில போதுங்கிற அளவுக்கு நீரை நிறுத்த முடியாது. அதுதான் மிகப்பெரிய மேகக்கூட்டங்களை உருவாக்கும், ஊருக்கே வேண்டிய மழையை பொழியும். ஆனா வயல்வெளியில இருக்கிற நீர் எப்படி ஊருக்கெல்லாம் மழையா பொழியும்னு கேட்டீங்கன்னா, இதுல உருக்கிற நீராவி அழுத்தம் மிகுந்த நீராவி, நீராவி என்ஜின்ல பயன்படுத்துற மாதிரி, நீராவி கப்பல்கள் பயன்படுத்துற மாதிரி இந்த அழுத்தம் மிகுந்த நீராவி அழுத்தம் குறைவான கடலை நோக்கி போய் கடல் பகுதியில ஆவியாக்கி கொஞ்சமா இருக்குதுல மேகம், அதையும் இழுத்துட்டு வந்து வடகிழக்கு பருவ காற்று தென்மேற்கு பருவ காற்றுங்கிற பேர்ல ஊருக்குள்ள வந்து மழையா பொழியும். இப்படி அழுத்தம் மிகுந்த நீராவிய மழையை பொழிய வைக்கிறதுக்கு அழுத்தம் குறைவான இடத்துல அனுப்பி அங்க இருக்கிற மிகப்பெரிய பரப்பளவுல இருக்கிற நீராவியும் இழுத்துட்டு வந்து மழையை பொழிய வச்ச அறிவும் தமிழ் அறிவு தான். மேகம் இல்லைன்னா மழை கிடைக்காதுன்னு மேகத்தை உருவாக்குறதுக்கு காடுகளால முடியாது, மலைகளால முடியாது. நிறைய தண்ணீர் ஆவியாகி காத்து மண்டலத்துக்கு உச்சிக்கு போனாதான் மேகமா கிடைக்கும். தரவாரமா இருக்கிற நீராவி கண்ணுக்கு தெரியாது அப்படின்னுட்டு மிகப்பெரிய அளவுல அழுத்தம் மிகுந்த நீராவி கூட்டத்தை உருவாக்குறதுக்காக தான் வரப்புகளையே உயர்த்தணும். போதுங்க, எனக்கு தொண்டையை வலிக்குது. நன்றிங்க.